மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 12,000 கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
அவங்க அந்த அப்பா இல்லை, ரொம்ப சின்ன பிள்ளைகளா இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான்.
கண்டிப்பா நான் முயற்சி பண்றேன். ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆறுதல் சொல்லச் சென்ற துரை வைகோ! திபுதிபுவென கூடிநின்ற சாத்தூர் மக்கள்!
எம்எல்ஏ மூலியமா அமைச்சர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் ஞாபகப்படுத்தி யாருமே நெகட்டிவா சொல்லலை. இப்போ முடிஞ்ச வரைக்கும் அவங்க செய்வாங்க.
விருதுநகர் மாவட்டத்தின் வெம்பக்கோட்டை அருகே உள்ள ராமுதேவன்பட்டியில் தனியார் பட்டாசு ஆலை இயங்கி வருகிறது. சிவகாசி காரனேசன் பகுதியைச் சேர்ந்த 45 வயதான விஜய் என்பவருக்கு சொந்தமான இந்த பட்டாசு ஆலையில் 50 அறைகளில் ஃபேன்சி ரக பட்டாசுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. நாக்பூரில் உள்ள மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத் துறையின் அனுமதி பெற்று இந்த ஆலை இயங்கியுள்ளது. இங்கு சுமார் 70க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 17ஆம் தேதி வழக்கம் போல பட்டாசு ஆலையில் வேலைகள் நடந்து வந்தன. மதியம் சுமார் 12 மணி அளவில் திடீரென பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டது. பட்டாசு தயாரிக்க தேவையான மருந்து கலவையில் ஏற்பட்ட உராய்வின் காரணமாக திடீரென வெடித்து சிதறியதில் 4 அறைகள் தரைமட்டமாகியதாக சொல்லப்படுகிறது. முதலில் ஒரு அறையில் நடந்த தீ விபத்து சரசரவென அடுத்தடுத்த அறைகளுக்கும் பரவியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 30 பேர் அங்கு பணியாற்றியதாகவும் கூறப்படுகிறது. இந்த வெடி விபத்தில் அங்கு பணியில் இருந்த தொழிலாளர்கள் உட்பட 10 பேர் உடல் கருகிய நிலையில் உயிரிழந்தனர். 4 ஆண்கள், 6 பெண்கள் என 10 பேர் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 4 பேர் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு சிவகாசி மற்றும் கல்லமநாயக்கன்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டன. தீயணைப்பு வீரர்கள் இடிபாடுகளில் சிக்கியிருந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் சேகரிக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. விபத்து குறித்து ஆலங்குளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர்கள் ரமேஷ், கருப்புசாமி, அப்பயாஜ், அம்பிகா, முருகஜோதி, முத்து, சாந்தா, குருசாமி ஆகியோர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறுகையில், இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களது குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாயும், பலத்த காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ராமுத்தேவன்பட்டி பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார் மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ. மேலும் திடீரென்று உயிரிழப்பை சந்தித்துள்ள இக்குடும்பத்தினரின் வருவாய் ஆதாரத்திற்கு ஏதேனும் அரசு பணி வழங்கிட வேண்டும் என்கிற அவர்களின் கோரிக்கையை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு முன்வைக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திடீரென்று உயிரிழப்பை சந்தித்துள்ள இக்குடும்பத்தினரின் வருவாய் ஆதாரத்திற்கு ஏதேனும் அரசு பணி வழங்கிட வேண்டும் என்கிற அவர்களின் கோரிக்கையை தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு முன்வைக்கிறேன். ஆலையில் சட்டவிரோதமாக பட்டாசுகளை தயாரித்ததன் விளைவாகத்தான் விபத்து நிகழ்ந்தது என்ற எழுந்த புகாரின் பெயரில் வருவாய்த்துறை விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பட்டாசு தயாரிப்பு தொழிலில் உயிரிழப்புகள் நேரா வண்ணம் நவீன தொழில்நுட்பங்களின் உதவியோடு பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் கேட்டுக்கொள்கிறேன். தவிர 9,85,000 கோடி முதலீடை ஈர்த்து 30 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் வகையில் சிறப்பாக செயலாற்றி வரும் தமிழக அரசு விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு தொழில் நடைபெறும் பகுதிகளில் கூடுதல் தொழிற்பேட்டைகளை உருவாக்கி பல்வேறு தொழில்களை தொடங்கி தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திட உதவிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன் என தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.